தடுப்பாரை மண்ணோடு பெயர்க்க வந்த கடப்பாரை என்று நம்முடைய புரட்சி கவிஞர், ஈழத்தினுடைய புரட்சி கவிஞர் காசி ஆனந்தன் சொல்வார். தந்தை பெரியார் என்கிற மாமனிதனுக்கு மிகச் சரியான கவிதை வரிகள், மிகச் சரியான போர்ட்ரைட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சிலைக்கு கீழோ அல்லது ஒரு படத்துக்கு கீழோ அந்த மனிதன் எப்படிப்பட்டவன், அந்த மனிதனுடைய தோற்றம் எப்படி இருக்கும், அந்த மனிதனுடைய ஆளுமை என்ன, அந்த மனிதனுடைய சிந்தனை என்ன, அத்தனையும் உள்வாங்கி செதுக்கப்படுகிற வரிகளாக, வார்த்தைகளாக சில விஷயங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் உண்டு, ஒவ்வொரு தலைவருக்கும் உண்டு, ஒவ்வொரு கவிஞருக்கும் உண்டு. அப்படி தந்தை பெரியாருக்கு சூட்டப்பட்ட அந்த போர்ட்ரைட் கவிதைகளில் இரண்டு கவிதைகள் உலக புகழ் பெற்றவை. அந்த இரண்டு கவிதைகள் தான் தந்தை பெரியார் என்கிற மகத்தான மனிதனை சரியாக, துல்லியமாக, செறிவாக, அடர்த்தியாக இதுதான் பெரியார் என்று காட்டியது. அதில் முதல் கவிதை பாவேந்தர் பாரதிதாசனுடைய கவிதை. பாரதிதாசன் என்கிற அந்த மகாகவிதான் பெரியாரை மிக துல்லியமாக, மிகச் சரியாக, மிகச் செறிவாக, மிக கராராக வரையறுத்த ஒரு மனிதன். அவர்தான் சொல்வார். அவருடைய மிக புகழ்பெற்ற கவிதை தான் சொல்லும், பெரியார் எப்படி இருப்பாரு? பழுத்த பழம், கிழம், தாடியை நெஞ்சு வரைக்கும் இருக்கும். இதெல்லாம் அந்த காட்சியை கொண்டு வருவார். அந்த காட்சியை பெரியார் எப்படிப்பட்ட ஆளுங்கிறத அப்புறம் கொண்டு வருவார். முதல்ல அந்த காட்சியை கொண்டு வருவார். தொண்டு செய்து பழுத்த பழம் முதல் வரி. அப்புறம் எடவாடி ரைட். அப்புறம் தாடி எது வரைக்கும் இருக்கும்? மார்பு வரைக்கும் இருக்கும். தூய தாடி மார்பில் விழும் அப்படிம்பார் அடுத்த வரி. சரி, நல்ல கிழவன் தாடி வச்சிருப்பார், இவ்வளவுதான் பெரியாரா? அவர் மண்டை சுரப்பை உலகு தொழும் அப்படிப்பார் அடுத்த வரி. அவருடைய மண்டை சுரப்பை, அவருடைய அறிவை, ஆற்றலை, தினவை, திமிரை, அவருடைய ஞானத்தினுடைய அடர்த்தியை யார் தொழுவா? தமிழன் இல்ல, உலகு தொழும் அப்படிம்பார். உலகு தொழும் என்பதனால்தான் the prophet of the new era என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுனெஸ்கோ பண்பாட்டு அமைப்பு அந்த பட்டம் கொடுத்தது என்பது தெரியும். உலகு தொழும், அவர் மண்டை சுரப்பை உலகு தொழும். சரி, நல்ல கிழவாடி, தாடி வச்சிருக்கிறாரு, பெரிய அறிவாளி, இவ்வளவுதானா? அறிவாளியா இருந்தா போதுமா? வீரம் வேணும் இல்லையா? அந்த அறிவை அமுல்படுத்துகிற, அந்த அறிவை மக்கள் சமூகத்துக்கு கொண்டு செய்கிற, அதற்கு தடைகள் வரும்போது தகர்த்து தூளாக்குகிற ஆற்றல் வேணும்ல. அதான் அடுத்த வரி. அவர் மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர் மனக்குகையில் சிறுத்தை எழும். இந்த நான்கு வரிகள் தான் இதுவரை பெரியாரை பற்றி சொல்லப்பட்ட வரிகளிலேயே மிக துல்லியமான, மிக சரியான, மிக அடர்த்தியான, மிக செறிவான வரிகள். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், அவர் மண்டை சுரப்பை உலகு தொழும், அவர் மனக்குகையில் சிறுத்தை எழும். இது பாரதிதாசன் என்று சொன்னால் அதற்கு பிறகு 50 ஆண்டுகள் கழித்து, அதற்கு பிறகு 50 ஆண்டுகளுக்கு அரை நூற்றாண்டு கழித்து நம்ம ஈழத்து புரட்சி பாவலர் காசி ஆனந்தன் சொன்ன வரி இன்னொரு அடர்த்தியானது. அதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னது. மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்க்க வந்த கடப்பார்.
இது பெரியாருடைய இன்னொரு பரிமாணம். பெரியாருடைய அத்தனை பரிமாணங்களையும் இந்த இரண்டு கவிதைகள் முழுமையாகவே சொல்லிவிடுகின்றன. பெரியார் வாழ்ந்து மறைந்து பல பத்தாண்டுகள் ஆகிவிட்டன. அவருடைய சமூக செயல்பாடுகள், அவருடைய சிந்தனை ஆற்றல் தமிழ் சமூகத்தை விடுவிப்பதற்கு, கட்டுக்களிலிருந்து விடுவிப்பதற்கு, அடிமைத்தனங்களிலிருந்து விடுவிப்பதற்கு, சாதிய ஏற்றத்தாழ்வுகள் மிகுந்திருந்த இந்த சமூகத்தை, அதிகாரம் கோலோச்சி இந்த சமூகத்தை அந்த அதிகாரத்தை தகர்த்து விடுவித்து எல்லா விதமான மனிதர்களும் எல்லா விதமான உரிமைகளையும், குறிப்பாக கல்வி, சமூக விஷயங்களில் எல்லா விதமான உரிமைகளையும் அடைய வேண்டும் என்கிற அந்த லட்சியத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய 96 ஆண்டுகள் நீண்ட நெடிய வாழ்வில் தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணித்த ஒரு மகா மனிதன் பெரியார் என்பது நமக்கு தெரியும். பெரியாரிடம் இந்தியாவினுடைய வேறெந்த தலைவர்களிடமும் பார்க்க முடியாத சில குணங்கள் உண்டு. வேற எந்த தலைவர்கிட்டையும் பார்க்க முடியாத சில குணங்கள் உண்டு. பெரியார் ஒரு வினோதமான தலைவர். நான் அந்த வார்த்தையை குறிப்பிட விரும்புகிறேன். வினோதமான தலைவர். ஏன் பெரியார் வினோதமான தலைவர்? இந்த நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார். நம்ம 20ஆம் நூற்றாண்டு, 19ஆம் நூற்றாண்டின் கடைசி, 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம், இந்தியாவினுடைய தேசிய எழுச்சி உருவான காலம். இந்தியாவிலே அந்த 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 கல்வி போன்ற விஷயங்களெல்லாம் நுழைந்து ஒரு முறைப்படுத்தப்பட்ட கல்வி, இப்போ பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் இது உருவாகி படிப்பாளிகள் என்று ஒரு குழு உருவாக தொடங்கிய காலம் அது. நம்முடைய சமகால வரலாற்று என்று சொல்லக்கூடிய அந்த வரலாறு, காந்தி பிறக்கிறார், அம்பேத்கர் உருவாகிறார், இப்படி பெரியார் இருக்கிறார், இப்படி இப்படி உருவான காலகட்டம். இப்படி உருவான காலகட்டத்தில் ஏராளமான தலைவர்கள் உண்டு. நம்மகிட்ட ஏராளமான தலைவர்கள் உண்டு. தமிழ்நாட்டிலே அப்படி உண்டு. தமிழ்நாட்டினுடைய முதல் நவீனத்துவ குரல், தமிழினுடைய முதல் நவீன குரல், முதல் நவீனத்துவ குரல் யாருன்னு தெரியுமா? என்னுடைய வாசிப்பில் நான் கண்டுகொண்ட விஷயம், அறிந்து கொண்ட விஷயம் என்னன்னு சொன்னா, தமிழகத்தினுடைய முதல் நவீன குரல் வள்ளலாருடைய குரல். ராமலிங்க அடிகளார் என்று சொல்லுகிற வள்ளலாரை வெறும் சாமியார் இருந்து நம்ம கும்பிட்டு இருக்காங்க, நம்ம குரூப்பு சோறு போடுறதோட முடிச்சுக்கிறாங்களா? அது இல்லை. அவர் தான் தமிழினுடைய முதல் நவீன குரல். தமிழின் நவீனத்துவத்தின் முதல் குரல் வள்ளலார் என்பதுதான் ஆய்வாளர்கள் சொல்லுகிற விஷயம். என்ன அப்படி செஞ்சார்னு சொன்னா, அவரு சோறு போட்டார், அது முக்கியமான விஷயம் தான். அதெல்லாம் முக்கியம். அதை விட முக்கியமான விஷயம் இருக்கு. அதுவரை தமிழ் எல்லாமே பாட்டு தான், எல்லாமே கவிதை தான். கவிதை வடிவத்தில் மட்டுமே செய்தியை சொல்லுகிற காலகட்டம் இருந்தது. தமிழின் முதல் உரைநடையை தொடங்குனது யாருன்னா வள்ளலார். ஏன் முதல் உரைநடையை தொடங்குகிறார்னா, பேச வேண்டிய தேவை இருக்கிறது, பேச்சு மொழி எழுத்து மொழியாக வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை முதலில் உணர்ந்து கவிதையை துண்டித்துக் கொண்டு பேச்சை தொடங்கியவர் வள்ளலார். சரி, அது திடீர்னு அவர் தொடங்கிடுவாரா? தானா ஏதாவது திடீர்னு நடக்குமா? தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடாமா, பட்டுக்கோட்டை கட்டாம. தானா எதுவுமே மாறாது. அப்ப ஏதாவது ஒன்று மாறுதுன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ நடந்துருக்கு, அதுக்கு பின்னாடி ஏதோ தான் மாற்றம் நிகழ்ந்திருக்கு. பலவிதமான மாற்றங்களினுடைய ஒரு கூட்டு இசைவுல தான் ஒரு புதிய மாற்றம் நிகழும். இது நம்ம எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான், பெரியார் நமக்கெல்லாம் கற்றுத்தந்த விஷயம் தான். அப்படி என்ன நிகழ்ந்துச்சுன்னு சொன்னா, அப்பதான் நான் சொன்னல ஆரம்பத்துல, வெளிநாட்டிலிருந்து வெள்ளையர்கள் வருகிறார்கள். வெள்ளையர்கள் அவர்களுக்கு ஒரு கல்வி முறை இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு மெத்தடாலஜி இருக்கிறது. அந்த மெத்தடாலஜியை கொண்டு வந்தார்கள். நம்மகிட்ட கல்வி இருந்துச்சானா இருந்துச்சு, நம்மள்ட்டையும் ஒரு கல்வி இருந்துச்சு. நம்முடைய மெத்தடாலஜி வேற, நம்முடைய முறை வேற. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கிற அந்த சமகால அறிவு சார்ந்த சமகால அகாடமிக்னு சொல்றோம்ல, இந்த கல்வி முறையியலை வெள்ளைக்காரங்க கொண்டு வராங்க. வெள்ளைக்காரங்க கொண்டு வராங்க. அதோடு சேர்ந்து பல விஷயங்கள் வருகிறது. தொழிற்புரட்சிக்கு பிறகு உருவான அச்சு எந்திரங்கள் வருது. அச்சு எந்திரங்கள் வரும்போது தான் நீங்க வந்து எழுத்துக்களை உருவாக்கி சொற்களை உருவாக்கி கோர்த்து காகிதங்களில் அச்சடிக்கிற நிலைமை வருது. அதுக்கு முன்னாடி ஓலைச்சுவடியில் எழுதணும். ஓலைச்சுவடியில் மிக குறைவாக தான் எழுதணும். பனை ஓலையில ஓலைச்சுவடியால் கீறும்போது அது புள்ளி வைக்க முடியாது. புள்ளி வச்சிங்கன்னா அது ஓட்டையாயிரும். அதே மாதிரி அந்த புள்ளி இல்லாத எழுத்துக்களால் ஆனதுதான் அந்த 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 விஷயம் இருந்துச்சு. அதனாலதான் என்ன பண்ணா மனசுல பதிகிற மாதிரி, அதை புத்தகத்தை பார்த்து படிக்கிற மாதிரி சேமித்து வைக்க முடியாதுங்கிறதுனால மனதில் பதிகிற மாதிரி வரிகளை சொன்னாதான் நிற்குங்கிறதுனால தான் எதுகை மோனையோடு கூடிய கவிதைகள் வெளிப்பாட்டு முறையாக இருந்தது. இப்ப காலம் மாறுது, அச்சு இயந்திரங்கள் வந்துருச்சு, காகிதம் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. காகிதத்துல எழுத்துக்களை உருவாக்க முடியும். நீங்க எதையும் சேர்த்து வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்பப்ப பிரிண்ட் பண்ணிக்கலாம். அப்ப எதுகை மோனைகள் சொல்லி மனசுல தான் பதிக்கணும்னு அவசியம் இல்லை, புதுசு புதுசா நீங்க படிச்சுக்கலாம். இந்த சூழல் வருகிறது. இந்த சூழல் வரும்போது தான் கவிதை உரைநடையாக மாறுகிறது. இந்த காலகட்டத்தில் தான் எழுத்தறிகிறாரு வள்ளலார். இதற்கு பின்னால் தொழில் புரட்சியின் பங்கு இருக்குது, இதற்கு பின்னால் பிரெஞ்சு புரட்சியின் பங்கு இருக்கிறது. இந்த மாற்றத்துக்கு பிறகு. ஆனால் இதை தொடங்கி வைத்த முதல் மனிதர் வள்ளலார். வள்ளலார் ஒரு மகத்தான மனிதர். அதை தொடங்கி வைத்த பிறகுதான் அதுதான் பின்னாடி அடுத்த கட்டங்களுக்கு வருது. அதுக்கு முன்னாடி இன்னும் அந்த வள்ளலாரோட சமகாலத்துல வள்ளலார் எல்லாருக்கும் சோறு போட்டார். ஏன் சோறு போட்டாரு? ஒரு காலத்துல அவரும் நீண்ட நெடிய காலம் வாழ்ந்த ஒரு மனிதர். 3 கடும் பஞ்சங்களை, பெரிய பஞ்சங்களை பார்த்தவர். இன்னைக்கு நம்ம பார்க்குற போட்டோல சோமாலியா குழந்தைகள், ஒரு கழுகு பக்கத்துல உட்கார்ந்து ஒரு குழந்தை மரணப்படுக்கையில ஈழையும் இருமலுமாக எலும்பு தோலுமாக செத்து கொண்டிருக்கிற காட்சியெல்லாம் பார்த்தோமே, அந்த மாதிரி பஞ்சங்கள் இங்க இருந்துச்சு. வரலாறு மறந்து விட்டது. தமிழகத்திலே இந்தியாவிலே 3 பெரும் பஞ்சங்களை கண்ணுக்கு நேராக பார்த்து ஒடுங்கிய மனிதர், ஒடுங்கிய மனிதர் வள்ளலார். அப்பெல்லாம் அவர் என்ன பண்ணாருன்னா, முதல்ல சோறு போடணும், பசித்தவனுக்கு சோறு இடுவதுதான் மிக உயர்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லி அதை உணர்ந்து கொண்டார். அவர் எங்கே இருந்து உணர்ந்தார்? புதுசாக கண்டுபிடிச்சாரா என்ன? சமணம் சொன்னது 2000 வருஷத்துக்கு முன்னால் தமிழ் நிலத்தில் சமணம் உருவாக்கி அறமது, சமணம் உருவாக்கி அறமது. அறமென சொல்வது எதுவென கேட்டால் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உறையுளும் தருவதென்றால் வேறொன்று இல்லை என்று சொன்ன சமண அறம் அது. மணிமேகலை உருவாக்கிய அறம். ஆமா, அமுத சுரபி என்கிற அந்த கற்பனை பாத்திரம் மணிமேகலை உருவாக்குறது. அது மூலம் சொல்ல வந்த செய்தி மனிதருக்குன்னு சொல்லல. உயர்ந்த விஷயம் சமணத்துல பாத்தீங்கன்னா மனிதருக்குன்னு சொல்லவே இல்லை, மண்ணுயிர்க்கெல்லாம், இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும், ஒரு செல் உயிரி என்று சொல்லுகிற அமீபா தொடங்கி இந்த உலகத்திலே மிகப்பெரிய உயிரினம் என்று சொல்லுகிற நீலத்திமிங்கலம் வரை இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை உயிர்களுக்கும் உணவு, உடை, உறைவிடம், இது மூன்றையும் எது தருகிறதோ, எது உத்தரவாதம் செய்கிறதோ, எது உறுதி செய்கிறதோ, யார் கொடுக்கிறார்களோ, எந்த சமூகத்தில் இவர்களுக்கு எல்லாம் கிடைக்கிறதோ, இவ்வளவுதாண்டா அறம். இதை தாண்டி புத்தகத்தில் எழுதி வைக்கிற கருத்துக்கள் அறம் என்று இந்த உலகத்துக்கே வழிகாட்டிய சமண காப்பியம் சீத்தலை சாத்தன் எழுதிய அந்த மணிமேகலை உங்களுக்கு தெரியும். அதை தான் எடுத்துக்கிட்டார், அதைத்தான் வள்ளலார் எடுத்துக்கொண்டார். பஞ்சம் நிலவிய காலத்தில் உணவிடுகிற பசியோடு இருப்பவனுக்கு உணவு கொடுப்பது அவனுக்கு அவனை கூப்பிட்டு வச்சு தத்துவம் பேசினா காதில் ஒண்ணுமே கேட்காது, கொயின்னு ஒரு சத்தம் கேட்கும். பசியில காதை அடைச்சி போச்சுன்னு சொல்றாங்கல்ல, கொயின்னு ஒரு சத்தம் கேட்கும். பசியில் இருப்பவனுக்கு உணவு கொடுக்கணும். முதல்ல உணவு சாப்பிட்ட பிறகு காது வேலை செய்யும், எல்லா புலன்களும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். வேலை செய்ய ஆரம்பித்த பிறகு அவனுக்கு அறிவு கொடுக்க வேண்டும். இப்போ நம்ம ஆள்கிட்ட என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா, பெரியார் வர்றாரு, அடுத்து ஒரு 50-60 ஆண்டுகள் பெரியார் வர்றாரு. பெரியார் வந்து நல்லா சாப்பிட்டான், பஞ்சங்கள் தீர்ந்து விட்டன, உற்பத்திகள் பெருகி விட்டது, ஓரளவுக்காவது சாப்பிடுகிற சூழல், பஞ்சம் இல்லாத சூழல், 3 வேளை உணவு இல்லை என்றாலும் ஒரு வேளை உணவுக்காக உத்தரவாதம் கிடைக்கிற சூழல் வந்து விட்டது. பிரச்சனை என்ன, கண்ணு காது எல்லாம் திறந்துருக்கு, ஆனால் வேலை செய்ய மாட்டேங்குது. இது வேலை செய்ய மாட்டேங்குது. இது ஏன் வேலை செய்ய மாட்டேங்குதுன்னா அதை தான் பெரியார் கண்டுபிடிச்சார். பெரியாருடைய பிரதானமான கண்டுபிடிப்பு என்னன்னா, நம்முடைய கைகளிலே கால்களிலே உடலின் பல பகுதிகளிலே போடப்பட்டிருக்கும் விலங்குகள் எல்லோருக்கும் தெரியும், அது கண்ணுக்கு தெரிகிற விலங்குகள். ஆனால் இந்திய சமூகம், தமிழ் சமூகம், இந்திய சமூகம் கண்ணுக்கு தெரியாத விலங்குகளால் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கண்டுபிடித்தார். பிராமணியம் மூளையிலே போட்டிருக்கிற விலங்கு என்கிற விஷயம் பெரியார் சொன்ன புதிய விஷயம். அது ஒரு பக்கம் என்று சொன்னால், தேசிய இயக்கம் இந்த நாட்டிலே பெரிய வலிமையோடு எழுச்சியோடு வந்த காலத்திலே இந்திய தேசிய இயக்கத்துக்கும் இந்து மதத்துக்கும் ஒரு கள்ள உறவு இருக்கிறது என்று கண்டுபிடித்து சொன்னவர் பெரியார். ஒரு கள்ள உறவு இருக்கிறது என்று கண்டுபிடித்து சொன்னவர். அதனால்தான் இந்திய தேசியம் என்பதற்கு மாற்றாக திராவிட தேசியம் என்பதை முன்வைத்தார். இந்தியம் தேசியம் எந்த தேசியத்தையும் பெரியார் ஏற்றுக்கல, திராவிட தேசியம் உள்பட, இன்னொரு பக்கம் தமிழ் தேசியம் உள்பட. தமிழ் தேசியத்தை பேசியிருக்காரு, திராவிட தேசியம் பேசியிருக்காரு, இந்திய தேசியத்தை ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்காரு, பிறகு எல்லா தேசியத்தையும் நிராகரிச்சிருக்காரு. அடிப்படையில் பெரியார் ஒரு கலகக்காரர். பெரியாருடைய அடிப்படை தன்மையை நான் சொன்னல, மற்ற தலைவர்கள் பெரியார் வேறுபடுகிற விதம் என்று. பெரியார் எந்த தேசியத்தையும் கற்றுக்கொண்டவர் அல்ல. பெரியார் ஒரு சுதந்திரமான மனிதன், சுதந்திரமான சிந்தனையாளர். ஆங்கிலத்தில் லிபர்டைன் என்று ஒரு வார்த்தை சொல்வார்கள். லிபர்டைன் என்று சொன்னால் சுதந்திர சிந்தனையாளர். இந்திய நிலத்தில், தமிழ் நிலத்தில் பெரியார் ஒருவர் தான் சுதந்திர சிந்தனையாளர். பெரியார் ஒருவர் தான். வள்ளலார் கூட சொன்னல, வள்ளலார் சமணத்திலிருந்து எடுத்துக்கொண்டவர், அம்பேத்கர் பௌத்தத்திலிருந்து எடுத்துக்கொண்டவர், பௌத்தத்திலிருந்து எடுத்துக்கொண்டவர். அது நம்முடைய ஜவஹர்லால் நேரு அசோகரிலிருந்து கற்றுக்கொண்டவர். நம்முடைய மகாத்மா காந்தி புத்தரிலிருந்து கற்றுக்கொண்டவர். இப்படி தனக்கு முன்னால் ஏதோ ஒன்றிலிருந்து பெற்றுக்கொண்டு, ஏதோ ஒன்றிலிருந்து கற்றுக்கொண்டு இப்படி போனவர்கள் தான் என்ன நினைக்கிறோனோ இந்த சமூகத்தை பார்த்து தன்னுடைய விழிகளால் உள்வாங்கி தன்னுடைய மூளையால் சிந்தித்து தான் என்ன நினைக்கிறோமோ அதை மட்டும் எந்த தடையும் இல்லாமல் சொன்ன சிந்தனையாளர்கள் தந்தை பெரியாரை தவிர வேறு யாரும் இல்லை. அதனால்தான் தந்தை பெரியார் லிபர்டைன் என்று சொல்கிறோம். தனக்கு முன்னோடிகளே இல்லாத ஒரு தத்துவ சிந்தனையாளர் இந்தியாவில் உண்டு என்று சொன்னால் அது பெரியார் மட்டும்தான். இதை சொல்றதுக்கு தான் நான் இவ்வளவு நேரம் மூச்சை விடுறது. இவ்வளவு வரலாறு சொன்னது எதுக்குன்னா, இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இது நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்போம். தந்தை பெரியார் ஒரு லிபர்டைன் சிந்தனையாளர். அவர் கட்டமைக்கிறவர் அல்ல.
இதை உருவாக்கி அதை தமிழ் சமூகம் என்று ஒன்று உருவாக்கணும், தமிழ் அரசியல், தமிழ் அறவியல் என்று ஒன்று உருவாக்கணும், அது மேலே அப்படியே அடுக்கி அடுக்கி தமிழ், தமிழர் விடுதலை அப்படி உருவாக்கி ஒரு அதிகாரத்தை கட்டணும் இப்படி நினைச்சவர் இல்லை அவர். மாறாக எல்லா விதமான அதிகாரங்களையும் கட்டுடைக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு சிந்தனை. நான் ஏன் பெரியார்கிட்ட ரொம்ப நெருக்கமாக ஃபீல் பண்ணுறேன்னா, அந்த மாதிரி கேஸ் நம்மளாம் அதிகாரங்களை தகர்க்க வேண்டும், அதிகாரங்களை கட்டவிழ்க்க வேண்டும். அந்த ஒரு பில்டிங்கை உருவாக்குறதில்ல, அதை இடிச்சு தகர்த்து தரைமட்டமாக்கி அதோட அடித்தளம் வரைக்கும் அதை தகர்த்துட்டு புதுசாக ஒன்று உருவாக வழிவகுக்கும். ஏன் அதை அடித்தளம் வரைக்கும் தகர்க்கணும்னு சொன்னால், அதன் அடித்தளம் அழிந்து போயிருக்கு. அந்த அடித்தளம் சீரழிவுகளால் கட்டப்பட்டது. அந்த அடித்தளம் இந்திய தேசம் அல்லது இந்திய அறம் அல்லது இந்திய அதிகாரம் என்று சொல்லுகிற நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இந்த விஷயமெல்லாம் இந்திய பண்பாடு உலகத்திலே மிகப்பெரிய பண்பாடு அப்படிங்கிற குரல் ஆங்காங்கே ஒலிக்குது. இது மார்க்ஸ் முல்லருடைய குரல். ஜெர்மன் நாட்டில் மார்க்ஸ் முல்லர் என்ற ஒரு தத்துவ ஞானி இருந்தான். தத்துவ ஞானி என்று சொல்லிக் கொண்டான். அவன் ஒரு இன்டர்பிரேட்டர். அவன் தான் சொன்னான் இந்திய பண்பாடு என்பது உலகத்தால் அங்கீகரிக்கப்படுகிற பண்பாடு. அவன் சொன்ன இந்திய பண்பாடு தெரியுமா? வேதிக் பண்பாடு, வேதிக் கல்ச்சர்னு சொல்லுவான். ஆரிய மரபு, குறிப்பாக கங்கை சமவெளிக்கு அந்த பக்கம் இருந்த 5000 வருஷத்துக்கு முன்னாடி இடம்பெயர்ந்து வந்து ஆடு மாடு மேய்க்க வந்து குடியேறி ஒரு 2000 வருஷத்துல தங்களை ஒரு பெரிய அரசியல் சக்தியாக, ஒரு பெரிய அறிவுசார் சக்தியாக ஸ்திரப்படுத்திக் கொண்டு அப்போது இருந்த மன்னர்களோடு அங்கிருந்த அதிகார வர்க்கங்களோடு கூட்டு சேர்ந்து கொண்டு அவர்களுக்கான தத்துவார்த்த அடிப்படைகளை உருவாக்கி தந்து இயல்பாகவே அவன்கிட்ட என்ன பிரச்சனைனா, அவன் இடப்பெயர்வு தாக்கம். ஏராளமான பகுதிகளில் நிலங்களை, பல்வேறு பருவங்களை, பல்வேறு நிலங்களை, பல்வேறு சூழல்களை, பல்வேறு மனிதர்களை, பல்வேறு விதமான தத்துவ போக்குகளை கடந்து பயணித்துக் கொண்டே இருந்தவன். பயணித்துக் கொண்டே இருப்பவர்களுக்கு அறிவு அதிகமாக இருக்கும். உண்மைதானே? ஒரே இடத்துல குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிட்டு இருக்காதுன்னா ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிறோம்ல. குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டாமல் பயணித்துக் கொண்டே இருப்பவர்களுக்கு அறிவு அதிகமாக இருக்கும். பெரியார் பெரிய அறிவாளியாக இருந்ததுக்கு அதான் காரணம். பெரியார் தன்னோட 28 வயதுலேயே மாஸ்கோ போனார், ஜெர்மன் போனார், பிரான்ஸ் போனார், எல்லா இடத்துக்கும் போனார். உலகத்தினுடைய பல்வேறு சமூகங்களை, பல்வேறு நாடுகளை பார்க்கிற அந்த வாய்ப்பு, அங்கே இருக்கிற விஷயங்களை கற்றுக்கொள்கிற வாய்ப்பு இருந்ததுனால அவர் மட்டும் தனியாக சிந்திச்சார் வேற மாதிரி. இங்கே இருக்கிற குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற முட்டா பசங்க சிந்திக்கிற மாதிரி சிந்திக்காம அவர் ஏன் விரிவாக சிந்திச்சார், விசாலமாக சிந்திச்சார்னா, அவர் அவருடைய இளம் பருவத்திலேயே ஆற்றிய பயணம், அந்த பயணங்களை அவர் உருவாக்குனுச்சு. சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. ரஷ்யா போறாரு 28 வயசுல, பெரியார் ஆன பிறகு இல்லை, 60 வயதுக்கு மேல தாடி தம்பட்டெல்லாம் வச்சுக்கிட்டு பெரியார் ஆன பிறகு இல்லை, அவர் இளைஞராக இருக்கும் போதே உள்ளுக்குள்ள பெரியாராக தான் இருந்தார். அவருடைய தன்மை அப்படியே தான் இருந்தது. ஒரு மரம் மரமாக ஆன போது இல்லை, அது விதையாக இருக்கும் போதே அதற்குள் அதற்கான குணங்கள் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க தத்துவத்தில். அப்படி பெரியார் இளைஞராக இருக்கும் போதே அந்த தன்மைகள் இருந்த ஒரு மனிதராகத்தான் இருந்தார். சொன்னா நம்ப மாட்டீங்க, ரஷ்யாவுக்கு போயிருக்காரு. கிரெம்ளின் மாளிகை, ரஷ்யாவினுடைய பனிக்கால அரண்மனை கிரெம்ளின் மாளிகை, உலகத்தினுடைய பிரம்மாண்டமான மாளிகைகளில் ஒன்று. அவ்வளவு தூய்மையான, அவ்வளவு அழகான, அவ்வளவு பிரம்மாண்டமான மன்னர் காலத்து மணிமண்டபம் அது. அங்கே போறாரு பெரியார். எல்லாரும் போவோம், நம்ம டூரிஸ்ட் போனால் எல்லாருமே போவோம், கிரெம்ளின் மாளிகை பார்க்க போவோம். நம்ம ஆக்ரா போனால் தாஜ்மஹால் பார்ப்போம், டெல்லிக்கு போனால் அந்த ஜந்தர் மந்தர் அதெல்லாம் பார்ப்போம். அந்த மாதிரி அவர் போறாரு. எல்லாரும் போயிருக்காங்க உலகத்தின் தலைவர்கள்லாம். யாரும் செய்யாத வேலையை பெரியார் தான் செஞ்சார். எல்லாரும் போவாங்க, அங்கே இருக்க கவர்னரோட போட்டோ எடுப்பாங்க, மேனேஜரோட போட்டோ எடுப்பாங்க. அந்த பெரியார் என்கிற மாமனிதர் தான் அங்கே இருக்கிற துப்புரவு தொழிலாளர்கள் அத்தனை பேரையும் கூட்டி நிப்பாட்டி வச்சு அவங்க கூட போட்டோ எடுத்துட்டார்.
அப்ப சொல்றாரு, இந்த மாளிகை இவ்வளவு அழகாக இருக்கிறது என்றால், இந்த மாளிகை அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்றால், இந்த மாளிகை இவ்வளவு தூய்மையாக இருக்கிறது என்றால், நாங்கெல்லாம் வந்து வியக்கிற அளவுக்கு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அவர்கள் அல்ல, நீங்கள் தான். நீங்கள் இருப்பதனால் தான், உங்களுடைய பணி இருப்பதனால் தான் அது அப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க கூட போட்டு எடுத்துட்டார் அவரு. இதான் பெரியார். இதான் 28 வயசுல அப்பயே அவர் அப்படிதான் இருந்தார். அது ஒண்ணு. இன்னொன்று, அங்கேருந்து ஜெர்மனி போறார். ஜெர்மனியில நிர்வாண சங்கம் அப்படின்னு இருக்கும். நிர்வாணம் அங்கே குழு குழுவாக இருப்பாங்க மனிதர்கள். அவர்கள் வந்து ஆடைகளை துறந்து நிர்வாணமாக ஒரு தோட்டம் மாதிரி ஒரு இது, ஒரு சின்ன காடு மாதிரி ஒரு பகுதி, அங்கே போய் ஆடைகள் எல்லாம் திறந்துட்டு நிர்வாணமாக அப்படியே 2 நாள் 3 நாள் அப்படி சுற்றி அப்படி இருப்பாங்க. ஏன்னா அந்த அதிகாரத்தை துறப்பது என்பதுதான். ஆடையை துறப்பது என்பது அதிகாரத்தை துறப்பது. லெனின் கூட அதை உணர்த்தினார். ரஷ்ய புரட்சியின் கதாநாயகன் லெனின் கூட ஒரு கட்டத்தில் சொல்லியிருக்காரு, அந்த ஆடைகளை துறந்து ஒரு நாளாவது இருக்கிறதுங்கிறது மனிதன் தன்னுடைய அத்தனை அபிலாசைகளையும் துறப்பது, தன்னுடைய அத்தனை அதிகாரங்களையும் துறப்பது, ஆண் பெண் என்கிற பேதங்களை துறப்பது அப்படின்னு சொல்லுவார். இந்திய மரபுல ஒரு சொல் உண்டு, திகம்பரம் அப்படின்னு. திகம்பர சாமியார், திகம்பர மார்க்கம்லாம் சொல்லுவாங்க. திகம்பரம் என்றால் திசைகளே ஆடை. திகம்பரம்னா வேற ஒருத்தர் ஒன்றும் இல்லை. திகம்பரம் என்றால் திசைகளை ஆடைன்னு சொன்னால் அத்தனையும் அவுத்து போட்டு அம்மனை ஒண்டியா இருக்கிறது தான். இப்போ நம்ம பார்க்குறோம், அம்மனை ஒண்டி சாமியார்லாம் நிறைய சுற்றி இருக்காங்க நம்ம ஊரில். இவங்க நிர்வாண சொசைட்டின்னு பேர் இல்லாமலே நிறைய பேர் கூட்டமாக சுற்றிட்டாங்க. அங்கே நிர்வாண சொசைட்டின்னு ஒரு சொசைட்டி இருக்குது. அவங்க மக்கள்கிட்ட கேட்கணும். இவன் வந்து ரோட்டில் சுற்றுறான், நடு ரோட்டில் குழந்தைகள், பெண்கள், பெரியவர்கள்லாம் போகிற அவையில சுற்றிக்கிறான். அதை ஒரு கையில் வேற இதெல்லாம் வச்சுக்கிறாங்க, ஆயுதங்கள்லாம் வச்சு சுற்றுறாங்க. அப்படி இல்லாங்க. அங்கே வந்து அவங்க ஒதுக்குப்புறமா அவங்க அறிவிப்பாங்க, ஒதுக்குப்புறமா ஒரு தோட்டத்தை தேர்ந்தெடுப்பாங்க. அங்கே போய் ஒரு 2 நாள் அவங்க மட்டும் இருப்பாங்க. அங்கே போய் பெரியார் அம்மனை முடிச்சாங்க, எல்லாத்தையும் அவர் போட்டு அந்த நிர்வாண இதில் இருந்தால் போட்டோ எடுத்துட்டார். அவங்க பெரியாருடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தில் அந்த போட்டோ ஒன்று கவனிச்சிங்கன்னா தெரியும். பெரியாருடைய சுயசரிதையில் தாமஸ் சிதம்பரனார் தொகுத்த அந்த புத்தகத்தில் நிர்வாண சங்கத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டார். பெரியார் அடிப்படையில் கலகக்காரர் தான் சொல்றாங்க. பெரியார் ஆடைகளை துறந்தவர் மட்டுமல்ல, ஆசைகளை துறந்தவர் மட்டுமல்ல, இந்த நம்ம சொல்றோம்ல இந்த லட்சியம், முன்னாக்க, அறிவு, கருத்தாக்கம், கட்டமை, அது எல்லாத்தையும் உடைச்சவர், எல்லாத்தையும் உடைச்சவர். அடிப்படையில் பெரியார் ஒரு லிபர்டைன், அடிப்படையில் பெரியார் ஒரு கலகக்காரர். கலகத்தில் பிறப்பதுதான் நீதி. நம்ம சினிமா பாட்டில் கேட்டிருக்கோம்ல, கலகத்தில் பிறப்பதுதான் நீதி என்று உணர்ந்திருந்த காரணத்தினால் கலகக்காரராக, கட்டமைப்பாளராக இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிற அத்தனை அதிகாரங்களையும் தகர்க்கிற ஒரு மாபெரும் மனிதர் என்றும் அவர் வன்முறை ஆதரித்தது கிடையாது. மனித வெடிகுண்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது அந்த அர்த்தத்தில் இல்லை. அவர் வன்முறையை ஒருபோதும் ஆதரித்தது கிடையாது. எந்த காலத்திலையும் ஒரு சின்ன நகைக்கீரல் கூட ஏற்படுவதை பெரியார் ஆதரித்தது கிடையாது. பூநூல் அறுப்பு போராட்டம் அறிவிக்கும் போது கூட, நடத்தும் போது கூட பூநூலை அறுக்க வேண்டும், தப்பிச்சு ஓடக்கூடாது, அரெஸ்ட் ஆகணும், கோர்ட்டுக்கு போகணும், நான் ஏன் அறுத்தேன்னு விளக்கம் கொடுக்கணும், 6 மாதம் கொடுத்தாங்கன்னா உள்ளே போகணும், ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்னா உள்ளே போகணும். ஒரே ஒரு கண்டிஷன், அந்த பூநூலை அறுக்கும் போது அந்த பூநூலை அறுக்கிற உடலில் ஒரு சின்ன நகைக்கீரல் கூட பட்டு விடக்கூடாது.
அப்படி ஏதாவது சம்பவம் பற்றி எனக்கு காதுக்கு கருத்துக்கள் வந்தால், அப்படி ஒரு செய்தி எனக்கு வந்தால் அந்த போராட்டத்தை நான் விலக்கிக் கொள்வேன், இன்னும் அந்த பக்குவம் உங்களுக்கு வரவில்லை என்று சொன்னவர் பெரியார். ஒருபோதும் வன்முறை ஆதரித்தவர் கிடையாது. அது மாதிரி இன்னொரு ரகசியமான விஷயம் இருக்கு. உண்ணாவிரத போராட்டத்தை ஒருபோதும் பெரியார் ஆதரிச்சிருக்காரு. ஏற்கனவே பசியும் பட்டினியுமா கிடந்த மக்கள் நம்ம மக்கள் இப்பதான் சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்காங்க. மறுபடியும் அவனை உண்ணாவிரதம் இருக்க சொல்றேன், நல்லா சாப்பிட்டு காலகாலமாக கொழுப்பு குடியும், நீங்க எதுக்குடா உண்ணாவிரதம்? எங்க ஆளுங்களுக்கு சாப்பிட்ற விரதம் தான், உண்ணு விரதம் தான். அப்படி ஏதாவது பண்ணணும்னா உண்ணு விரதம் தான் என்று சொன்ன மகத்தான கழகக்காரர் பெரியார். இப்படி வாழ்வின் அத்தனை தருணங்களிலும், வாழ்வின் அத்தனை அசைவுகளிலும், தன்னுடைய சிந்தனையில், செயல்பாடுகளில், அரசியலில், சமூகத்தில் அத்தனையிலுமே ஒரு மிகப்பெரிய கழகக்காரர்களாக, லிபர்டைனாக, சுதந்திர சிந்தனையாளராக, எல்லாவற்றையும் மாற்றி யோசிக்கிற மனிதராக, எல்லாவற்றையும் கலைத்து அடுக்குகிற மனிதர்களாக உருவான ஒரே தத்துவ ஞானி பெரியார். அவரை பற்றி நினைக்கும் போதெல்லாம் நமக்கு ஆச்சரியமா இருக்கும். அந்த ஆச்சரியம் விடுபடாமலே இந்த நினைவு நாள் கூட, நினைவு நாளுங்கிறது நுட்பமான நாள்லாம் கிடையாது. பெரியார் சொன்னது அவரே சொல்லியிருக்கார், நான்லாம் வந்து ஒன்றும் அல்பாயுசில் செத்து போல, மிக நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறேன். மிக நீண்ட காலம் வாழ்ந்தது மட்டுமல்ல, நான் வாழ்ந்த காலத்தை என்னென்ன செய்யணும்னு நினைச்சேனோ அது எல்லாத்தையும் செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற நிறைவோடு தான் செத்து போனேன், அப்படின்னு சாகலை அப்படின்னு சொல்லி அவர் அந்த வலிங்கிற விஷயம் மட்டும்தான் அவர் புலம்புனதை வழி, மற்றபடி அவர் வாழ்க்கை குறித்த நிறைவு இருந்த ஒரு மனிதன் அவர். இன்னொரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய லட்சியவாதிகள், சிந்தனையாளர்கள் அல்லது கொள்கையாளர்கள், கோட்பாட்டாளர்கள்லாம் அவர்கள் வாழ்ந்த காலத்துக்கு அடுத்த நூற்றாண்டுல தான் அவர்கள் சிந்தனை அமலுக்கு வரும். அப்போ அந்த சிந்தனை வெற்றி அடையும். அவர்களுடைய கனவு நிறைவேறுவதை அவர்களே பார்க்க மாட்டார்கள். ரஷ்ய புரட்சி நடக்கும்போது காரல் மார்க்ஸ் உயிரோடு இல்லை, எங்கெல்ஸ் உயிரோடு இல்லை. இப்படி ஒரு சமூகத்தை பற்றி கனவு கண்டார்கள். ஆனால் அப்படி ஒரு சமூகம் பிறக்கிற காலத்தில் உயிரோடு இல்லை. உலகத்தில் தந்தை பெரியார் என்கிற மனிதர் தான் தன்னுடைய நீண்ட ஆயுளில் தான் சொன்ன கொள்கைகள், தான் விரும்பிய மாற்றங்கள் தன் காலத்திலேயே நடப்பதை கண்ணுக்கு நேராக மகிழ்ந்து வாழ்ந்து பார்த்து ரசித்து மகிழ்ந்திருக்கிறார். அதுதான் ஒரு பெரிய கிஃப்டட் மேட்டர் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி எல்லா விதத்திலும் நமக்கு வழிகாட்டியாக இருந்த அந்த மகத்தான தலைவர் அதெல்லாம் மரணமே கிடையாது. நான் சொல்லுவேன், மரணம் என்ன தெரியுமா? நான் கவிஞர், நான் அடிப்படையில் என்னோட கவிதையில் சொல்லியிருக்கேன், அது புகழ்பெற்ற கவிதை வரி. உண்மையில் நினைக்க யாருமற்று போவதுதான் மரணம். ஒரு வரிதான். உண்மையில் நினைக்க யாருமற்று போவதுதான் மரணம். ஒரு மனிதனை அல்லது ஒரு விஷயத்தை நினைப்பதற்கு யாருமே இல்லாம எப்ப போறானோ அப்ப நிகழ்றதுதான் மரணம். செத்து போய் மாலை போடும்போது, அடக்கம் பண்ணும்போது, புதைக்கும் போது, எரிக்கும் போது வர்றதில்லை. ஒருத்தனை எல்லாருமே மறந்துடுறான்ல, யாருமே நினைவுக்கு ஒரு ஆள் இல்லாம போறான், அதுக்கு பேர் தான் மரணம். பெரியாருக்கு ஏது மரணம் அப்படி பார்த்தேன். இன்னும் 500 ஆண்டுகள் கழித்தாலும் இதே போல ஒரு 5 பேரோ 10 பேரோ 500 பேரோ 5000 பேரோ 10,000 பேரோ இல்லை ஐயா மாதிரி ஒரே ஒருத்தரை கூட உட்காந்து பெரியாருக்கு பக்கத்துல இருந்தா அவர் மறக்கலைன்னு அர்த்தம். பெரியாருக்கு மரணம் இல்லை, பெரியார் போன்றவர்களுக்கு மரணம் இல்லை. பெரியாரிடமிருந்தும் பெரியார் போன்றவர்களிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள கொண்ட விஷயங்களோடு நம்முடைய வாழ்க்கையை தெளிவோடு, அறிவோடு, அதிகாரத்துக்கு எதிரான தன்மையோடு, அறிவை அதிகாரத்துக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்தும் தன்மையோடு, அதிகபட்ச ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்கிற தன்மையோடு, இந்த உலகத்தில் நாம் மட்டுமல்ல எல்லா மனிதர்களும் சமமாக இன்பமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்கிற உணர்வோடு, மனிதர்கள் மட்டுமல்ல இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை உயிர்களுக்குமானது இந்த உலகம் என்கிற தெளிவோடு, பல் உயிர் வளர்தலோடு, பன்முகமான அரசியல் தெரிவுகளோடு வாழ வேண்டும். அந்த அந்த வாழ்க்கை அப்படி வாழ வேண்டும் என்கிற திசை வழியில் சிந்தனையை நமக்கு பெரியார் ஊட்டி இருக்கிறார். அவருடைய நினைவுகளை போற்றுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.